சவுதி அரேபியாவில் ரமலான் பிறை பார்க்கப்பட்டதைத் தொடர்ந்து தற்போது அமீரகத்திலும் பிறை பார்க்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். புனித ரமலான் மாதத்தின் தொடக்கத்தை குறிக்கும் பிறை அமீரகத்தில் காணப்பட்டதாக அதிகாரிகள் அறிவித்துள்ளார்கள். எனவே இன்று மார்ச் பத்து சஃபான் மாதத்தின் கடைசி நாளாக இருக்கும் என்றும், மேலும் ரமலான் மாதம் நாளை மார்ச் பதினொன்று திங்கட்கிழமை தொடங்கும் என கூறப்பட்டுள்ளது. அத்துடன் இன்றைய மக்ரிப் தொழுகைக்கு பிறகு பிறை பார்க்கும் குழு கூடி ரமலான் மாதத்திற்கான பிறை பார்த்துள்ளதாக தகவல்களை தெரிவித்துள்ளது. பொதுவாகவே சவுதி அரேபியாவில் பிறை பார்க்கப்பட்டால் அமீரகம், குவைத், கத்தார், பஹ்ரைன் போன்ற நாடுகள் சவுதி அரேபியாவை பின்பற்றும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.